அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் சிறப்பான முறையில் நம்முடைய கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரி பல்வேறு உலமாக்கள், வாவே ஜமாத் கமிட்டியினுடைய அத்தனை உறுப்பினர்களுடைய மேலான துவா பரக்கத்தினாலும் மிக சிறப்பான முறையிலே தொடர்ந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஒவ்வொரு வருடமும் நம்முடைய கல்லூரிக்கு அல்லாஹு தாலா முத்துக்களான வைரங்களான மதிப்பில் சொல்ல முடியாத மாணவ கண்மணிகளை அல்லாஹு தாலா ஒவ்வொரு வருடமும் நம் கல்லூரிக்கு அல்லாஹ்வே தேர்ந்தெடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறான். அந்த வகையிலே ஒவ்வொரு வருட மாணவர்களும் மிக சிறப்பான முறையிலே இந்த கல்லூரியை அவர்கள் பயின்று கொண்டு அதே நேரத்தில் இந்த கல்லூரியை நடத்தக்கூடிய சிறந்த நிர்வாகிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஆலா உஸ்தாத் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த கல்லூரியை நம்ம மட்டும் நடத்துறது இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து நடத்துகிறோம், ஒரு கூட்டு முயற்சி தான் இந்த கல்லூரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏ டு செட் எல்லாமே இந்த மாணவர்களுடைய அந்த ஒத்துழைப்பும் அவர்களுடைய களப்பணியும் எல்லோரும் சேர்ந்து எல்லோருமாக்கான கல்லூரியாக இந்த கல்லூரி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில் இந்த வருடம் புது மாணவர்கள் அல்லாட்ட ஒவ்வொரு வருஷமும் அட்மிஷனுடைய நேரத்தில் அல்லாட்ட துவா செய்வேன், யா அல்லாஹ் நல்ல மாணவர்களை எங்களுடைய கல்லூரிக்கு நீ நீ ஏற்பாடு செய்து கொடு, நல்ல முறையில் அவர்களை உருவாக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு வருடமும் ஒரு அற்புதமான மாணவ செல்வங்களை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். அதாவது ஆலா உஸ்தாத் அடிக்கடி சொல்லுவாங்க, அதாவது பில்டிங் இருக்கிறது பெரிய விஷயமே இல்லை, நமக்கு சொத்து என்பது இந்த மாணவர்கள் தான். இந்த மாணவர்கள் இல்லாத கல்லூரி அது கல்லூரியே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் தமிழகத்துல எத்தனையோ நூற்றம்பது வருட மதரசாக்கள் எல்லாம் இருக்கிறது, கோடிக்கணக்கில் சொத்துகள் இருக்கிறது, செலவழிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான காசுகள் இருக்கிறது. ஆனா அவர்களுக்கு அல்லாஹு தஆலா குழந்தை செல்வம் என்கிற அந்த மாணவ செல்வங்களை அல்லாஹ் தரவில்லை. எத்தனையோ பாரம்பரியமான மதரசாக்கள் இருக்கிறது. வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் பாரம்பரியமான மதரசா. ஆனா இன்னைக்கு அங்க மாணவர்கள் இல்லாம கேரளால இருந்து மாணவர்களை தெரிவித்து அந்த மதரசாவை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் எத்தனையோ மதரசாக்களிலே மாணவர்களுக்கு அதுக்கு ஒரு ஏஜென்ட்டை வச்சு அந்த ஏஜென்ட்டை வைத்து மாணவர்களை திரட்டுகிறார்கள். ஒரு மாணவரை நீங்க இந்த மதரசாவில் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவு ரூபா கமிஷன்ற அளவுக்கு இன்னைக்கு மாறி போச்சு. அதுலயும் என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் மதரசாவை ஆரம்பிச்சுட்டு ஆள் இல்லாம பீகார்ல இருந்து என்ன செய்யறாங்க, அதுக்கு ஒரு விலை பேசி ஒரு டீமா இறக்கி வந்து மதரசாவை நடத்தக்கூடிய, அதில் வசூல் செய்யக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் அத்தாய் அரபிக் கல்லூரி இது எல்லாவற்றுக்கும் மாற்றமாக யாரிடத்திலேயும் கையேந்தி புல்புக்கு வைத்து வசூல் செய்யக்கூடாது. மாணவர்களிடத்திலிருந்து குறைந்த தொகை ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா என்கிற கணக்கில் வைத்து அதை சிறப்பாக நம் உழைப்பால் நடத்த வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இந்த வருட புது மாணவர்கள் இன்னும் வர இருக்கிறாங்க. இருந்தாலும் பக்ரீத்துக்கு பிறகு இருபதாம் தேதி நம்ம முன்னாடியே இப்போ இருபதாம் தேதி நம்ம ஓப்பன் பண்ணணும். அதில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மாணவர்கள் வந்து ஜாயின்ட் ஆயிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் விடுமுறைக்கு பிறகு இன்னும் ஒரு புது மாணவர்கள் ஒரு பதினஞ்சு பேர், கிட்டத்தட்ட ஒரு முப்பது நெருக்கமான மாணவர்கள் இந்த வருஷம் நம்ம கல்லூரியில் அட்மிஷன் போட்டிருக்காங்க. ஆனால் மாஷா அல்லாஹ் இந்த பதிமூணு மாணவர்களையும் பார்த்தா யாருமே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணலை. நாங்கள் ஓதக்கூடிய காலத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா அழுது புரளுவாங்க, அது குட்டிக்காரனை அடிப்பாங்க, அவங்க சமாளிக்கிறதே பெரிய போராட்டமாக இருக்கும். ஏன்னா நான் ஏழு வருஷம் ஓதனேன், அதற்கு பிறகு ஒரு ஒம்பது வருஷம் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. நான் இந்த க இந்த ஃபீல்டுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் நாங்கள் பார்ப்போம், ஒரே ஆர்ப்பாட்டம், ஒரே இதுவாக இருக்கும், அதை சமாளிக்கிறதே பெரிய சவாலாக இருக்கும். ஆனால் மாஷா அல்லாஹ் இந்த பதிமூணு மாணவர்களும் அதில் சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய அஸ்ராரில் இருந்து மாஷா அல்லாஹ் பெரிய மாணவர்கள் வரைக்கும் எல்லா பதிமூணு மாணவர்களும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் அவங்களுக்கு கை தட்டுங்க இன்ஷா அல்லாஹ். இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கூட ஆகலை. ஆனா அந்த போட்டிகளை வச்சோன்னே அவங்க ஆர்வம் நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எங்கடா இருந்தாங்க இவங்க, திடீர்னு பார்த்தா போட்டிகள்ல கலக்குறாங்க, பாட்டுன்னா அது அழகா படிக்கிறாங்க, பயான்லாம் பண்றாங்க, அப்புறம் கராத் அவ்வளோ அழகா ஓதுறாங்க, அதான் அவ்வளோ அழகா படிக்கிறாங்க. அவங்களுடைய திறமைகளை பார்க்கும் போது அப்படியே ஆச்சரியமா இருக்கு. நான் அல்லாட்ட துவா செஞ்சேன், யா அல்லாஹ் நல்லபடியா இவங்க இடைநிறுத்தம் இல்லாம ஏழு வருடம் ஐந்து வருடம் பரிபூர்ணமா இவங்க முடிச்சாங்கன்னா எந்த அளவுக்கு இந்த சமூகத்திற்கு இவர்கள் பயனுள்ளவர்களாக வருவார்கள் என்று நினைக்கும் போது அல்லாஹு அக்பர், அதை நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு. அதனால் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு பதிமூணு மாணவர்கள் நம்முடைய கல்லூரிக்கு வந்திருக்கிறாங்க. நிறைய போட்டிகள், எல்லா போட்டியிலும் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அதாவது என்ன நம்ம நிபந்தனை வச்சோம் அப்படின்னா, எனக்கு வராது அப்படிலாம் கிடையாது, எல்லா போட்டியிலையும் எல்லாரும் கலந்துக்கணும், அதுதான் நிபந்தனை. அந்த எல்லா போட்டியிலையும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க மாஷா அல்லாஹ். அந்த அல்லாஹு தாலா சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி அமைத்து தந்திருக்கிறான். இதற்கு மிக உறுதுணையாக இருந்த மாணவ கண்மணிகள், குறிப்பாக ரெண்டாவது சும்ரா மாணவர்கள் நேற்று மக்ரிபில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்து மணி வரைக்கும் வெளியே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா விடுமுறைக்கு பிறகு ஒரே புல்லும் இதுவாக இருந்துச்சு. மாஷா அல்லாஹ் ஒரு ஏழு மாணவர்கள் நின்று ஃபுல்லாக அதை ரெடி பண்ணினாங்க. நைட்டு பத்து மணி வரைக்கும் அதிலேயே களப்பணியில் இருந்தாங்க. அது மாதிரி ஆடிட்டோரியம் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஹாமி மிர்ஷாத், சுஹைல் போன்றவங்க ஆடிட்டோரியத்தை ரெடி பண்ணாங்க.
உஸ்தாத்மார்கள், அதாவது என்னத்தான் நம்ம இருந்தாலும் நம்முடைய அக்ரம் உஸ்தாத் அவங்க ஹெச்ஓடி அவங்களும் முகமது ரிஃபாய் உஸ்தாத் அவர்களும் ஃபுல்லாக இதுலேயே இருந்தாங்க. என்ன உஸ்தாத் இப்படி போட்டு பெரிய பொறுப்பு எடுத்து நம்ம தலையில் சுமத்திட்டாங்கன்னு இல்லாமல் நேற்று அக்ரம் உஸ்தாத் முகத்தெல்லாம் பார்த்தா நைட் அப்படி தோஞ்சி போய் எப்படா விடுவாங்க எப்படா போய் படுத்தூங்குவோன்ற மாதிரி அவங்க முகம் ஆயிருச்சு. நான் கூட என்னடா இப்படி ரொம்ப வேலை வாங்கிட்டோமோ பாவம் அக்ரம் உஸ்தாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டு பதினொரு மணிக்கு மேலே போயிட்டு கூட ரிஃபாய் உஸ்தாதுக்கு ஃபோன் பண்ண, அக்ரம் உஸ்தாத் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க தூங்கட்டும், ரொம்ப போட்டு வாட்டி எடுத்துருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளி வேலையை போய் ஷீல்டை போகிறது அதை போகிறது இதை போகிறதுன்றது ஒரு பெரிய பணி. அது யூசுப் உஸ்தாத் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க பிரின்சிபல் ஆகி சென்னை கேம்பஸுக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த பணி வந்து அக்ரம் உஸ்தாதுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி ஒரு எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக, அதே மாதிரி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சார்ந்த மாணவர்கள், ஆர்கனைசிங் எல்லாமே மாஷா அல்லாஹ் ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு இராணுவ படையாக நம்முடைய கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா வரக்கூடிய காலங்களில் இன்னும் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. அதுலேயும் குறிப்பாக யாரை கெஸ்ட்டாக கூப்பிடுறது, என்ன செய்யறது, என்ன பண்ணுறது, போட்டி நடத்தணும், ஒரு சிறப்பான நபர்களை நம்ம அழைக்கணுமே அப்படின்னு நான் யோசிக்கும் போது அப்போ தான் உடனே அலிமன்னன்ட்ட வழக்கம் போல் அலிமன்னன் இந்த மாதிரி ஒரு போட்டி வச்சுருக்குது, யாரை கூப்பிடுறது என்னன்னு கேட்கும் போது அலிமன்னன் சொன்னாங்க, ஜமாத் கமிட்டியை நம்ம கூப்பிடுவோம், அவங்க கரத்தால் இதை கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பேசி ஒரு அஞ்சு நிமிஷம் கழி அஞ்சு நிமிஷத்தில் மறுபடியும் ஃபோன் வருது, எல்லாத்துட்டையும் பேசிட்டேன், ஓகே பண்ணிடுங்க, நீங்கள் ஒரு வார்த்தை பேசிடுங்க அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் பேசிட்ட பிறகு நான் என்னென்ன பேசுறது. உடனே போஸ்ட் ரெடி பண்ணாங்க, உடனே இது பண்ணாங்க. மாஷா அல்லாஹ் அலிமன்னன் அவர்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. தொடர்ந்து எந்த இயக்கம் சாராமல் ஒரு விளையாட்டு போட்டின்ற ஒரு கருவை எடுத்துக்கிட்டு அப்படியே சமூகம் எல்லாரோடையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல். அவர் வந்து அலிமன்னன் வந்து கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரிக்கு உரியவர் அல்ல, கம்பம் நகரத்திற்கு உரியவராக தொடர்ந்து நல்ல நிறைய பணிகள். நான் பொதுவாக ஒரு கல்லூரியை வந்து ஒருத்தரை நெருக்கிக்கிறதுன்றது ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா அந்த நெருக்கும் போது அவர் ஏதோ ஒரு ஃபால்ட் வரும்போது அந்த கல்லூரிக்கும் ஒரு அந்த பேர் கெட்ட பேர் ஏற்படும். நான் கடந்த காலத்தை நிறைய இந்த ஏழு வருஷத்தில் பார்த்துட்டேன். ஒருத்தரை நம்ம நெருக்கி வைப்போம், கண்ணியப்படுத்துவோம், பார்த்தா அவர் ஒரு பெரிய கேஸில் இதுவாயிரும், நமக்கு ஃபோன் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் குட்வில், மக்களுடைய அந்த குட்வில் தான் தன்னுடைய ஒரு சொத்தாக தொடர்ந்து யாரிடத்திலும் பகைத்து கொள்ளாமல், எந்த ஒரு இதுக்கும் போகாமல், சண்டை சச்சரவுகளுக்கும் போகாமல், நல்லது செய்யவர்களுக்கு ஊக்கம் கொடுப்பது மட்டுமே நோக்கமாக வைத்து அலிமன்னன் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சாட்சி தான் அவங்க வீட்டில் நடந்த கல்யாணத்தை பார்த்தா எப்பா போய் நமக்கு சாப்பாடு கிடைச்சிருமான்ற அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டினான். உலகத்தில் நம்ம வாழும் போது பணங்காசு சம்பாதிக்கிறதுன்று இருக்கும் போவோம், உலகத்தில் நாம் சம்பாதிக்க வேண்டியது மனிதர்களைத்தான் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய அழைப்பு ஏற்று வருகை தந்த வாவேர் ஜமாத் கமிட்டியினுடைய அத்தனை பிரமுகர்கள் உறுப்பினர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிவானாக.
அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களில் என்னென்ன ஆசைகள், கற்பனைகள், ஜமாத் எப்படிலாம் நம்ம கொண்டு போகணும், எப்படி இயக்கணும், எப்படி நம்ம வழி நடத்தணும்னு அவங்க சில நேரங்கள்ல அந்த எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அதற்கான சூழல் இருக்காது. ஆனால் அவங்களுடைய எண்ணத்தை ஹயாத்துக்கு விதமாக சூழலையும் அல்லாஹ் ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உலகமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு கியாமத்து வரைக்கும் நிலையான பல்வேறு பணிகளை அல்லாஹு தாலா இந்த ஜமாத் கமிட்டியின் மூலமாக அல்லாஹு தாலா ஏற்படுத்தி அருள் புரிவானாக. அல்லாஹு தாலா அவர்களுடைய மேலான துவாவை நம்முடைய கல்லூரி மாணவர்களுக்கும் கல்லூரிக்கும் அவர்கள் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையோடு உங்களுடைய வருகைக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா என்ற துவாவோடு, அதே போன்று சலீம் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கும், அதே போன்று இன்ஜினியர் அவங்க வேற ஒரு பணிக்காக வந்தாங்க, பிடிச்சி நான் தான் உட்கார வச்சுட்டேன். அவங்க திருப்பி அவங்க நிறைய வேலைகள் இருக்குது இருந்தாலும் அப்படின்ட்டு அவங்க எப்பயுமே அந்த பணிவுக்கு பணிவுடைய அடையாளம் அவங்க உடனே என்ன செஞ்சிட்டாங்க, அந்த வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க உட்காந்துட்டாங்க. திருப்பி அவங்க பள்ளப்பட்டி போகணும். ரொம்ப ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா, அல்லாஹ் அவர்களுக்கு நல்கூலியை வழங்குவானாக. அனைத்து மாணவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. விடுமுறைக்கு நம்ம செல்ல இருக்கிறோம், ரொம்ப கவனமாக இருக்கணும். பைக்கு போன்ற விஷயங்களை வேகமாக ஓட்டி நம்ம விபத்துக்கு ஆளாயிடக்கூடாது. நம்ம பல்வேறு கெட்ட பழக்கங்கள், பழைய மோசமான மாணவர்களோடு நம்ம சேர்ந்துடக்கூடாது. அல்லாஹு தஆலா நம்மளை அப்படியே தேர்ந்தெடுத்து நம்ம இளமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான கல்லூரியை நம்மளை உருவாக்கி இருக்கிறான். இன்னைக்கு படிப்பெல்லாம் ரெண்டாவது பட்சம், ஒழுக்கம்தான் ரொம்ப முக்கியமானது. எங்களுடைய ஆலாவுசாத் அடிக்கடி சொல்லுவாங்க, அவன் அப்படி படித்து இன்ஜினியர் ஆனா, டாக்டர் ஆனா, அதுவானா இதுவானான்னு வாங்க. உஸ்தாத் அழகா சொல்லுவாங்க, அவன் எல்லா கெட்ட பழக்கத்தையும் செஞ்சு ஒரு உயர்ந்த நிலையை அடையிறான். நம்ம மாணவர்கள் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் உயர்ந்த நிலையை அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இளமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல் தான் நம்முடைய கல்லூரி. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் அடுத்த வருஷம்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்கு இன்ஷா அல்லாஹ் காலேஜ் மாணவர்கள் தயாராகிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் குரூப் எக்ஸாமில் அட்டன் பண்ணணும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிம் எப்படி கலெக்டர் ஆனாருன்னு நம்ம கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி ஒரு ஆலிமாக பல்வேறு துறைகளில் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் ஒரு அமரணும், நம்ம மக்களுக்காக சேவை செய்யணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த கல்லூரியை ஏற்படுத்தி தந்த அற்புதமான பில்டிங் இது. கல்வி குழுமத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி இருக்குது. ஆனால் இவ்வளோ அற்புதமான ஸ்ட்ரக்சருடைய பில்டிங் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஒரு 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 ஹால் அப்படின்னா இத்தனை ஜன்னல் இருக்கணும், ரெண்டு வாசல் இருக்கணும். இப்படி பார்த்து செதுக்கி கட்டப்பட்ட ஒரு பில்டிங் தான் இந்த பில்டிங். அதை கட்டி கொடுத்து அதை கல்லூரி நடத்துவதற்கு தான் ஹயாத் இருக்கிற வரைக்கும் கொடுத்தாங்க, சப்போர்ட்டாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு சப்போர்ட் அப்படின்னா மளிகை ஜாமானாக இருக்கட்டும், அதாவது ஒரு பொருள் தேவைன்னா அடுத்த நிமிஷம் வந்து நிற்கும். அந்த மாதிரி அவர் ஹயாத் இருக்கிற வரைக்கும் இந்த மதரசாவை வந்து அவ்வளோ கண்கொண்டு அவர் தாங்கினார். அவர் கொரோனா டைமில் எங்களுடைய அமீர் அலிஜி அவர்கள் ஒஃபாத் ஆயிட்டாங்க. அல்லாஹ் அவருடைய குற்றங்குறைகளை அல்லாஹு தாலா மன்னித்து அருள் புரிவானாக. அல்லாஹ் அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்குவானாக. தொடர்ந்து கியாமத்து வரைக்கும் இந்த கல்லூரி நடப்பதற்கு அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. அதற்கடுத்து அவருடைய மகனார் ஹாஜிலி அவங்க சென்னையில் இருந்தாலும் கூட இந்த கல்லூரி சிறப்பாக நடப்பதற்கும் எப்பயாவது அவங்க வரும்போது மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வரும்போது கல்லூரியை பற்றி தெரிந்து கொண்டு ரொம்ப ஆர்வப்பட்டு நல்லா நடத்துங்க, நிறைய ஐடியாக்களையும் கொடுக்குறாங்க மாஷா அல்லாஹ். அதே போன்று அவருடைய துணைவியார் ஜரீனாமா அவர்களும் இந்த கல்லூரிக்கு அவங்க பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. எல்லா நேரங்கள்லையும் இந்த கல்லூரிக்காக துவா செய்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அட்மிஷன் அதிகமானும் துவா செய்கிறாங்க. அல்லாஹ் சில நேரம் கவலைப்படுவாங்க, இன்னும் நிறைய செய்யணும், அத்தா இருந்தால் நிறைய செஞ்சுருப்பாங்க, இந்த மாதிரி இருக்குது, நான் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்கிறாங்க. அல்லாஹு தஆலா அவருடைய எண்ணங்களையும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லு அலன் நபி.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.